அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே serialreview பார் இலக்கியா இலக்கியா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுல நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதம் பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, இல்லை அஞ்சலி பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஜானுவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அந்த வில்லன் வில்லி கேரட்டில் இருக்கிற அஞ்சலி, சிந்தாமணி, பைரவி, எஸ்எஸ்கேவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா சீரியலில் இப்போ வந்து அஞ்சலிக்கே தெரியாமல் அவங்க அம்மா சிந்தாமணி வந்து இலக்கியா மேலே வந்து கொலை கேஸ் கொடுத்து விட்டு ஜெயிலுக்கு தள்ளுறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த பைரவி எஸ்எஸ்கே பேச்சை கேட்டுட்டு. இந்த விஷயம் வந்து அஞ்சலிக்கு தெரியாமலே நடந்துச்சா இல்லை தெரிஞ்சே நடந்துச்சா என்னன்னு தெரியலிங்க. கடைசியாக நம்மளோட கௌதம் ரொம்பவும் போராடிட்டு இருந்தார். கௌதமும் ஜானகி அம்மாவும் ஒரு வழியாக வந்து போராட்டம் பண்ணாலையும் அவங்க வந்து விடுற மாதிரி இல்லை, இலக்கியாவை கொண்டு போய் ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் நம்மளோட அஞ்சலி வந்து நான் தான் பாதிக்கப்பட்டவங்க, அதனால் நான் உங்களுக்கு வந்து கேஸ் கொடுக்கல, நான் வந்து கேஸ் கொடுக்காம எப்படி நீங்கள் இந்த கேஸை எடுக்கலாம், எங்கள் அம்மா கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளோட இலக்கியாவை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட சிந்தாமணியை பிடிச்சி ஆணை மட்டும் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட அஞ்சலி போயிட்டு, ஏம்மா உன்னோட எண்ணத்தில் தீய வைக்க, உன்னோட திட்டத்தில் தீய வைக்க, நான் எப்படி இலக்கியாவை பகைச்சிக்கிட்டேன், எப்படி நான் எப்படி அந்த வீட்டுக்குள்ளே போவேன்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிட்ட எடுத்து அறிவுரையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இலக்கியாவோட பிரச்சனையை ஒரு வழியாக நம்மளோட அஞ்சலி வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. இலக்கியா பிரச்சனை தான் ஒளிஞ்சிச்சின்னு பார்த்தா உடனே நம்மளோட ரேவதி அம்மாவோட பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. வழக்கம் போல் எப்படின்னா கௌதமும் ரேவதி அம்மாவும் சந்திக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து ஜானகி அம்மாவும் ரேவதி அம்மாவும் பழையபடி அடிச்சுக்க போகிறாங்க. இதில் வந்து நம்மளோட இலக்கியா தான் பஞ்சாயத்து பண்ணிட்டு போகிறாங்க. இந்த பிரச்சனையை எந்த நாளைக்கு கொண்டு வந்து காட்டிட்டு போகிறாங்கன்னு தெரியல. ஒரு வழியாக கௌதம் தான் ரேவதியோட பையன் சொல்லிட்டு உண்மை வெளியே வந்துட்டா நல்லா தான் இருக்கும். இப்போ ரேவதியை கடத்துறதுக்காக எஸ்எஸ்கேவோட ஆளுங்களும் ஹாஸ்பிட்டலில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. எஸ்எஸ்கேவுக்கு தான் கௌதமோட புள்ளன்னு தெரிஞ்சு வந்தால் அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலிங்க. இது என்னதான் ஒரு அப்படியே சங்கிலி தொடர் மாதிரி மாற்றி மாற்றி திரும்பவும், அதாவது பற்ற வச்ச நெருப்பு அவிக்கிறாங்க, திரும்பவும் பற்றிக்குதுன்ற கணக்காக அது சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது. இந்த பிரச்சனை எப்போ தான் ஒளியும்னு தெரியலிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.